ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா டேங்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். டேங்கரில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ஒரு புதுசாக ஒரு டேங்கர் வாங்க போகிறீங்கன்னா அதெல்லாம் ஃபஸ்ட் நம்ம என்னென்ன பார்த்து வாங்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்காக. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ லாஸ்ட்டு ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே நம்ம டிராக்டர் வச்சுருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, ஃபஸ்ட்டு சேஸு. சேஸ் பார்த்திங்கன்னா இது மூணு அடி சேஸு. இதே சேஸ்லேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. ரெண்டரை அடி ரெண்டு அடி அந்த மாதிரி கூட இருக்குது. ஏன்னா மூணு அடி சேஸை சூஸ் பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் நீங்கள் ஒரு ஆஃப் ரோடில் ஒரு அரை டேங்க் தண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டேங்கரோட அகலமே ரொம்ப கொஞ்சம் நல்லா கம்பீரமாக இருக்க மாதிரி தெரியும் பார்த்தாலே. ஏன்னா டேங்கர் டயர் வந்து டேங்க் விட்டு வெளியே தான் இருக்கும், பார்த்தாலே தெரியும். மூணு அடி சேஸில் இந்த மாதிரி தான் வரும். இதே ரெண்டு அடி ரெண்டரை அடி சேஸ்லாம் உங்களுக்கு டேங்க் ஒழுங்கே வந்துடும் டயரு. மூணு அடி சேஸ் ஏன் போகணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏதாச்சும் ஜோல்டிங் ரோடில் நீங்கள் அரை அடி அரை லோடு தண்ணி எடுத்துகிட்டு போகும்போது என்ன ஆகும்னா, ஏதாச்சும் ஒரு அரை அடி பள்ளம் மேடு இருந்தாலே உங்களுக்கு தண்ணி அலம்பலும். அப்படியே சஸ்பென்ஸில் சஸ்பென்ஸ் ஆகும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, வீலோட அகலம் கம்மியாக இருக்கிறனால கண்டிப்பாக அப்செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் நீங்கள் ஜோல்டிங் ரோடு போகும்போது மேடு பள்ளமாக அந்த மாதிரி இடத்துல போகும்போது தண்ணி வந்து உள்ளே அலம்பும், தண்ணி ஒரு இடத்துல இருக்காது. அலம்பும் போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்கணுன்னா, ஹூக்கு எப்படிங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓஸ் மாட்டிருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, டேங்கில் சும்மா இந்த சைட்லலாம் வச்சுக்கிறாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, சைடில் சும்மா அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருப்பாங்க, சைடில் வச்சுருப்பாங்க. அப்புறம் முன்னாடி முன்னாடி இந்த இடத்துல வச்சுருப்பாங்க, அப்புறம் இந்த சேஸில் கூட வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டேங்கர் தான் அடி வாங்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல்டு வைக்கிற இடமெல்லாம் டேங்க் அவ்வளோ சீக்கிரம் வெல்டு வச்சா ஓட்டையை அடக்க முடியாது. இந்த புரியும்னு நினைக்கிறேன். டேங்க்கு ஓட்டை ஆயிடுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் வெல்டு வச்சாலும் நிற்காது. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் சைடில் வெல்டு வைக்கிறது தவிர்த்துருங்க. மேக்ஸிமம் பைப் மா மாட்டுறதுனா பேக்கில் இந்த மாதிரி இந்த இந்த இது இருக்குல்ல, இதில் வச்சுக்கோங்க. நீங்கள் டேங்கில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டாகும் அந்த இடத்துல. அடுத்தது நாம் என்ன பார்க்கணுன்னா, ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் பின்னாடி பேக்கில் வச்சுருக்க மாதிரி ஃப்ரண்ட்டில் நீங்கள் வைக்காதீங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டில் இப்படி ஏதாச்சும் ஏறும்போது தண்ணி பட்டு ஏதாச்சும் ஸ்லிப் ஆனாலும் நம்ம சாஞ்சி அந்த கொம்பு மாதிரி இருக்கிறது மேலே உள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் முன்னாடி எதுவும் வைக்காதீங்க ஃபோக்கஸாக அந்த பைப் மாட்டுற மாதிரி. அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்கணுன்னா, மேலே மூகுடி. வாங்க மேலே ஏறிக்கலாம்.
நீங்கள் அந்த மூடியில் கூட நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நீங்கள் சென்டராக வைக்கிறது, இங்கே முன்னாடியே வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் தண்ணி லோடு ஓட்டுறீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஏதாச்சும் வேறு எப்படி கேட்டிங்கன்னா ஏதாச்சும் இந்த கழிவுகள் தண்ணி ஏதாச்சும் இந்த வேஸ்ட் தண்ணியாவது வர்ற மாதிரி நீங்கள் ஏதாச்சும் எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரி சென்டரில் வச்சுக்கோங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஏதாச்சும் அதில் க தண்ணி கம்மி அந்த தண்ணி கம்மியாக இருக்கும்போது நீங்கள் ஏதாச்சும் சடனாக பிரேக் போடும்போது தண்ணி அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்து மேலே வெளியே வரும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் ஏதாச்சும் வேறு வேஸ்ட் தண்ணி வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பேக்கில் இல்லை சென்டராக அந்த மாதிரி வச்சுக்கோங்க மூடி. இதே நீங்கள் அதே ஃப்ரண்ட்டில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக லோடில் இருக்கும்போது ஏதாச்சும் சடனாக பிரேக் போடும்போது மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்பர் பிளேட். நம்பர் பிளேட் வைக்கிறது வந்து கொஞ்சம் அதில் நிறைய ஒரு இது இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வைக்கலாமா இல்லை இதை காட்டுற இந்த மாதிரி வைக்கலாமா, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி வைக்கும்போது டேங்கு தண்ணி இல்லை லோடில் போகும்போது பார்த்தாலே தெரியும் சவுண்டு எப்படி வருதுன்னு. டேங்கரை ஒரு பெரிய சவுண்டு, அதுக்கு மேலே இந்த சவுண்டெல்லாம் வந்துச்சுன்னா பெரிய சவுண்டு வர மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி வச்சு சொல்லிடுங்க. ஏன்னா இது வந்து என்ன ஒரு சவுண்டும் இல்லாமல் கப்புன்னு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு டேங்கர் சவுண்டோட அது அந்த சவுண்டு அதிகமாக இருக்கும். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு புதிய டேங்கர் வாங்க போகிறீங்கன்னா இன்னும் மேலே பாயிண்ட் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது மாதிரி போடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான வீடியோ தனியாக போடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.